Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி பாதாம் பால் பவுடர் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு 300 ml தண்ணி ஊற்றிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வேணும். இப்படி கொதி வர்றப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 கேஜி பாதாம் எடுத்துருக்கேன். அதை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை தோல் நீக்கிட்டு ஒரு 3 மணி நேரம் அப்படியே விட்டுடணும். நல்லா ஆற வச்சிடலாம். 3 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி கடாயில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து விட்டுட்டே இருக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு முறுமுறுப்பாக வரும். அது வரைக்கும் அந்த சவுண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி பாதியாக அரைச்சி பேருக்கு இதில் வந்து ஒரு ஏலக்காய், கசகசா ஒரு 2 ஸ்பூன், குங்குமப்பூ கொஞ்சம் போட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆற வச்சுட்டு ஈரம் இல்லாமல் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து மாதக்கணக்கில் ஒன்றும் ஆகாது. எப்போ வேணுமோ அப்போ நம்ம பால் மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சி.